இடரினும் தளரினும் எனது உறுநோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வாலினும் சாவினும் வரிந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லே. தாளினம் தடம்புனல் தயங்கு சென்னி போல் இளமதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மா. புனல்விரி நரங்கொன்றை போது அணிந்த கனல் எரி அனல் புல்கு கையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. தும்மலோடு அருந்துயத் தோன்றிடும் அம்மலர் அடியலால் அரற்றாது என்னா. கைமல் கூவரிசிலைக்கணை ஒன்றினில் மும்மதில் எரியழ முனிந்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. கையது வீழினும் கழிவு உறினும் செய்கழல் அடியாலால் சிந்தை செய்யே. கொய்யணி நறுமலர் குலாயச் சென்னிமை அணிமிடருடைய மறையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெந்துயத் தோன்றி ஓர் உரு உறினும் எந்தாய் உன் அடியலால் ஏத்தாது என்னா. ஐந்தலை அரவு கொண்டு அரைக்கு அசைத்த சந்தவென் பொடியணி சங்கரனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே.
வெப்பொடு விரவி ஒரு வினை வரினும் அப்பா உன்னடியலால் அரற்றாது என்னா. ஒப்புடை ஒருவனை உரு அழிய அப்படி அழல் எழ விழித்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பேரிடர் பெருகி ஓர் பிணிவரினும் சீருடை கழலால் சிந்தை செய்யே. ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் படாதரை அடர்த்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன்மலரடியலால் உரையாது என்னா. கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரிது ஆயவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடும் மயங்கி ஓர் பிணிவரினும் அத்தா உன்னடியலால் அரற்றாது என்னா. புத்தரும் சமணரும் புறனுரைக்க பக்தர்க்கு அருள் பயின்று பயின்றவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. அலைபுனல் ஆவடுதுறை அமர்ந்த இலை நுனைவேல் படையம் இறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலை உடை அருந்தமிழ் மாலை வல்லா. வினையாயினும் நீங்கி போய் விண்ணவர் வியன் உலகம் நிலையாக முன்னேறுவார் நிலமிசை நிலையிலரே.